உனக்கு முப்பது பர்சன்ட் ஷேர்ஸ் கொடுத்தேன். எதுக்கு? ஊரை நம்ப வைக்கதான். நீ என் தம்பி கல்யாணம் பண்ணா அது திரும்பவும் என் குடும்பத்துக்கே வந்துடும். இல்ல உங்க அப்பங்கிட்ட அனுப்பி வச்சிருவேன்.
நான் நான் காதலிக்க கூடாதா? இந்த பிசினஸ், அதிகாரம், பணம் எனக்கு எதுவும் வேணாம். எனக்கு எனக்கு என் சங்கா இருந்தா போதும். என் சங்காக்காக எதையும் நான் செய்வேன்.
டேய் டிபி, நீ யாரு, உன் திட்டம் என்ன எல்லாம் எனக்கு தெரியும். சங்கா உனக்கு கிடைக்கவே மாட்டா. நீ நெருங்க நெருங்க உனக்கு ஆபத்து. மவனே, உன் உயிர் என் கையால தான் போகணும்னு இருக்கு பாரு.
முடியாது, யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது. நடுவுல வந்தாலோ இடையில வந்தாலோ ஒதுங்கி போறதுதான் அவளுக்கு நல்லது. Yavana.
உங்க அப்பா பேச வச்சு என்ன நீ தப்பா டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க. ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, பொண்ணாசையில கெட்டவனை விட பெண்ணாசையில கெட்டவன் தான் அதிகம். உனக்கு அழிவு நெருங்கிடுச்சுடா.
ஏய் டிபி, என் பொண்ணோட சேர்ந்து நீ வாழணும்டா. அதுதான் நானும் உங்க மாமாவும் முன்னாடியே முடிவு பண்ணது. எனக்காகவும் என் பொண்ணுக்காகவும் நீ நின்னு எவ்வளவோ செஞ்சிட்ட டிபி. எவனாவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீங்க ரெண்டு பேரும் என் கணவருக்கு வர வேண்டிய அதிகாரம், பணம் எல்லாத்தையும் பறிச்ச இந்த சென்னியையும் அவன் குடும்பத்தையும் இல்லாம பண்ணணும்.
எல்லாம் கொடுத்த சென்னி சார் குடும்பத்துக்கு ஒரு ஆபத்தும் வர விட மாட்டேன். சென்னி சார், உங்க சன் வளரும் போது அவன் கிட்ட பொறுப்பு, ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் சேர என்ன செய்யணுமோ அதை செய்வேன். ஏன் என்ன கான்பிடென்ஷியல் பெட் டாக்னு சொன்ன அந்த டிபியை கூட எலிமினேட் பண்ண தயங்க மாட்டேன். முள்ள முள்ளால தானே எடுக்கணும்.
உனக்கு பிடிச்சவன கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருமா. இலா உனக்கானவன் நல்லவன், கூண்டுக்குள்ள இருக்கிற தங்க பறவை மணி.
இனியாவது உனக்கு நல்லது பிறக்கட்டும்.
அதே மாதிரி முடிப்பேன். டிபிக்காக எதையும் செய்வேன் நான். இளா, Yavana உன்னை காதலிக்கிறது மட்டும் இல்ல, அவன் உலகமே நீதான்னு நினைக்கிறான். நீ பூவாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்கேயாவது போய் சந்தோஷமா இரு. இல்லனா நீ பூவாவுக்கும் இல்லாம யவனாவுக்கும் இல்லாம போயிடுவ. ஜாக்கிரதை.
எனக்கு பார்த்து பார்த்து செஞ்ச நீ எனக்கு பிடிச்சத பார்க்காம போயிட்டியேம்மா. உன் லட்சியம் பழி தீர்க்கறதுலயே குறியா இருந்த நீ என் வாதத்தை கேட்கவே இல்லையே. எங்க அப்பாவை கொன்னுட்டாங்க, தப்புதான், துரோகம்தான். அதுக்காக சென்னி அவர் மகன் என் இலாவ கூட கொல்ல துணிஞ்சிட்டல்ல நீ. ஏம்மா இந்த பாவம்லாம் என்னையும் தாக்குன்னு உனக்கு தெரியாதா?
செஞ்சு கொடுத்த சத்தியம் எவனாவ இந்த கம்பெனி சிஇஓ ஆக்கி உன்னையும் உன் பையனையும் தீர்த்து கட்டுவேன்டா. டேய் இலா, கான்பிடென்ஷியல் டாக். Yavana கிட்ட உன்னை பிடிக்குன்னு சொன்னாலும் என் அக்கா சொன்ன மாதிரி உன்னையும் போட்டு தள்ளுவேன்டா. சங்கா, நீ எனக்கு வேணும், அவ்வளவுதான். அதுக்காக நான் எதை வேணா விட்டு கொடுப்பேன். எவனாவையும் விட்டு கொடுப்பேன். அக்கா சொன்னா இந்த சொத்தையும் விட்டு கொடுப்பேன். உங்க அப்பாவோட கம்பெனியில பத்து கோடி ஸ்கேம் கேஸ் இன்னும் ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. நீ மறந்திருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். சங்கா, சங்கா, நான் கெட்டவன் இல்ல, அதே நேரத்துல நல்லவனும் இல்ல.